அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எங்கே நிம்மதி? பத்தாவது இறுதி பதிவு. இந்த பூமியிலோ உங்களிடமோ எந்த துன்பம் நிகழ்ந்தாலும் அதை நாம் உருவாக்குவதற்கு முன்பே பதிவேட்டில் இல்லாமல் இருக்காது. இது அல்லாஹுக்கு எளிதானது. உங்களுக்கு தவறிவிட்டதற்காக நீங்கள் கவலைப்படாமல் இருப்பதற்காகவும் அவன் உங்களுக்கு வழங்கியதை நீங்கள் பூரித்து போகாமல் இருப்பதற்காக விதியை ஏற்படுத்தியுள்ளார். கர்வமும் பெருமையும் கொண்ட ஒவ்வொருவரை அல்லாஹ் நேசிக்க மாட்டான். அல் குர்ஆன் ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயம் இருபத்தி ரெண்டாவது வசனம் இருபத்தி மூணாவது வசனத்தில் காணலாம். எந்த கஷ்டம் வந்தாலும் இறைவன் கொடுத்த விதி என்று கடந்து போகின்ற போது நமது மன அழுத்தம் குறைந்து நிம்மதியுடன் இருக்கலாம். இறைவன் ஏற்படுத்திய இந்த விதியில் ஏதன் நன்மையை இறைவன் வைத்திருப்பார், ஏதன் நன்மையை இறைவன் வைத்திருப்பார். நீங்கள் ஒன்றை வெறுக்கலாம், அது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். நீங்கள் ஒன்றை விரும்பலாம், அது உங்களுக்கு தீயாக தீயதாக இருக்கும். அல்லாஹ்வே அறிகிறான், நீங்கள் அறிய மாட்டீர்கள். அல் அல் குர்ஆன் இரண்டாவது அத்தியாயம் அறுநூத்தி பதினாறில் காணலாம். நமக்கு எது சிறந்தது என்று படைத்தவனுக்கு தெரியும். நான் நன்மையாக நினைப்பது நமக்கு தீங்காக இருக்கலாம், நாம் தீங்காக நினைப்பது நன்மையாக இருக்கலாம். அவனே அறிவான், அதை தான் நமக்கு வழங்குவான் என்ற விதியின் நம்பிக்கை வாழ்வின் அனைத்து கஷ்டங்களின் போது மன நெருக்கடியை குறைத்து நிம்மதியை தரும். எனவே இஸ்லாம் மனித வாழ்வின் நிம்மதிக்கான இத்தனை வழிமுறைகளை நமக்கு கற்றுத்தருகிறது. இந்த வழிமுறைகளை நம்முடைய வாழ்வில் கடைபிடித்து வாழ்வோமாக. அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.